பாருங்க. இனி எத்தனை வகையான விரதங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். மகா கந்த சஷ்டி விரதத்துல மிக முக்கியமான விரதம் மிளகு விரதம். இந்த மிளகு விரதம் போக இளநீர் விரதம், பால் பழம் விரதம், பட்டினி விரதம், மௌன விரதம் என்று இன்னும் சில விரதங்களும் கடைபிடிக்கப்படுது. இந்த 5 விரதத்தை பற்றியும் கடகடன்னு சொல்றேன். அப்புறமா யார் விரதம் இருக்கணும், யார் விரதம் இருக்க கூடாதுன்னு சொல்றேன். தெளிவா கேட்டுக்கோங்க. மிளகு விரதம் இருக்கிறவங்க முதல் நாள் தொடங்கி 7ஆம் நாள் வரை முதல் நாள் ஒரு மிளகு, இரண்டாம் நாள் 2 மிளகு, இப்படியாக 7ஆம் நாள் 7 மிளகோடு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். முற்காலத்துல இப்படி வெறும் மிளகை மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருந்திருக்காங்க. இந்த காலத்துல நம்மளுடைய வேலை பளுக்கு இடையில அப்படி இருக்க முடியுமான்னு கேட்டா கஷ்டம்தான். அதனால மிளகு விரதம் இருக்கிறவங்க இரவு நேரங்கள்ல கஞ்சி காய்ச்சி குடிச்சுக்கோங்க. ஒருவேளை மட்டும் இதை சாப்பிடுங்க. இரண்டாவதாக நாம பார்க்க போற விரதம் இளநீர் விரதம். இந்த இளநீர் விரதம் இருக்கிறவங்க 7 நாளுமே வெறும் இளநீரை மட்டுமே குடிச்சு விரதம் இருப்பாங்க. இப்ப மழை நேரம் தொடங்குறதுனால இந்த விரதம் உங்க உடலுக்கு ஒத்து போகுமாங்கிறத நீங்களே யோசிச்சுக்கோங்க. இளநீர் விரதம் இருக்கிறவங்க இளநீரை குடிச்சிட்டு அதுக்குள்ள இருக்கிற